சிறப்பு தவங்கள்ல மகரிஷி கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்போ அந்த புலன்கள் மூலியமாக நம்ம எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் கேட்டாலும் நுகர்ந்தாலும் இந்த 5 புலன்கள் மூலியமா எதை அனுபவித்தாலும் நமக்கு செலவு செய்வது முழுக்க முழுக்க உயிர் தான். அப்போ அதனால தான் நம்மளுடைய தவத்தின் பேரே உயிரின் மேல் மனம் வைத்து செய்யக்கூடிய அனைத்தும் தவம் தான். ஆனால் இந்த தவத்தில் என்ன பண்ண போறோம்னா, ஆரம்பத்தில் புலன்கள் மூலியமா புலன்கள் மீது தவம் செய்து பின் நம் உயிர் மீது தவம் செய்ய போறோம். அந்த மாதிரி என்னோட அமைப்பு. அப்போ ஏன் அப்படின்னா நமக்கு பஞ்ச பூதங்களும் இருக்குது. அந்த பஞ்ச பூதங்களை உணர்வதற்கான பஞ்ச எந்திரியங்களும் இருக்குது. அந்த பஞ்ச எந்திரியங்களும் இணைந்து பஞ்ச தன் மாத்திரைகளாக மாறுகிறது. அதைத்தான் நாம் சுவை, உரு, ஒளி, ஓசை, நாற்றம் அப்படின்னு சொல்லி அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் அப்படின்னு மாத்துறோம். அப்போ இந்த பஞ்ச பூதங்கள் எங்கிருந்து வருது அப்படின்னா ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. என்ன அப்படின்னா வெளியில இருக்குது பஞ்சபூதங்கள், நம்ம கிட்ட இருக்கிறது பஞ்ச இந்திரியங்கள். இந்த பஞ்ச இந்திரியங்கள் இந்த பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு சென்சிங் தான், அதாவது அறிவு தான் பஞ்ச எந்திரியங்கள் பேர். அப்ப அந்த எந்திரியங்கள் இயக்கிறதுக்கு உயிராற்றல் தேவைப்படுது. அந்த இயந்திரங்கள் அனுபவிக்கிறதுக்கும் உயிராற்றல் தேவைப்படுது. அப்ப அந்த உயிராற்றலை சேமிக்க வைக்கிறதுக்கு தான் இந்த சிறப்பு தவங்கள் நமக்கு பயன்படுது. சரி, அப்போ இந்த மாதிரி கண்ணில் பார்க்குறோம். மகரிஷின்னு ஒரு சில சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஒரு தொலைக்காட்சி பார்க்குறோம் அப்படின்னா அதை பார்க்கறதுக்கு என்கிட்ட இருக்கிற எனர்ஜி அந்த யூனிட்டுக்கு ஈக்குவலாக வரணும். ஒரு 10 யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த 10 யூனிட்டை பார்க்குற அளவுக்கு என்னோட கண்களில் எனர்ஜி செலவானா மட்டும்தான் என்னால் என்ன பண்ண முடியும், அந்த பொருளை பார்க்க முடியும். இப்போ ஒரு சுவைக்கணும் அப்படின்னா கூட அந்த சுவையினுடைய யூனிட், ஒரு லட்டு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க, 2 யூனிட்னா அந்த 2 யூனிட் நாக்கில் செலவானாதான் அந்த சுவையினால உணர முடியும். இப்ப திடீர்னு காஃபி சாப்பிட்றோம், காஃபியோட யூனிட் 4 அப்படின்னா அந்த 4 யூனிட்டுக்கு என்னோட நாக்குல சுவை எழுச்சி பெற்றாதான் அதை என்னால் சுவைக்க முடியும். இப்போ லட்டு சாப்பிட்ட கூட உடனே திரும்ப காஃபி சாப்பிட்டோம்னா அதோட யூனிட்டு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட நாக்கில் இருக்கிற யூனிட்டு திரும்ப அதோட லெவலுக்கு குறைஞ்சாதான் அந்த காஃபியோட சுவை தெரியும், இல்லைன்னா எனக்கு அந்த சுவை தெரியாது. அப்போ இந்த அளவுல நம்மளுடைய உடம்புல இருக்க ஜீவகாந்தத்துடைய அளவை பொறுத்து தான் நமக்கு இந்த புலன்களுடைய இயக்கம் இருக்கும். அப்போ அதனாலதான் இந்த பஞ்ச இந்திரிய தவம் செய்யும் போது நம்முடைய புலன்கள் நமக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அப்போ அந்த புலன்கள் கட்டுப்பாடுக்கு வந்துச்சுன்னா உயிரினுடைய ஆற்றலுடைய செலவு குறைவுக்கு வரும். அப்ப அந்த குறைவு வந்தாதான் நமக்கு தவம் நல்லா செட் ஆகும். அப்படிங்கிறனால தான் இந்த சிறப்பு தவத்துல இந்த பஞ்சேந்திரிய தவத்தை மகர்ஷி நமக்கு கொடுத்தாங்க. சரி, அப்போ தோல் அழுத்தமாக அப்படித்தான் நம்மளுடைய வெளியில இருக்கக்கூடிய வான்காந்தம், உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜீவகாந்தம், இந்த ரெண்டும் உள்பக்கம் ஒரு அழுத்தம், வெளிப்பக்கம் ஒரு அழுத்தம், இந்த ரெண்டு அழுத்தத்தையும் உணரக்கூடிய ஒரு உறுப்பு தான் நம்ம உடம்புல தோல்.
இது அதான் பஞ்சபூத அடிப்படையிலும் சரி, நம்முடைய தவ அடிப்படையிலும் சரி, அதான் முதல் தவம் செய்யறோம். பஞ்சேந்திரியத்துல தோலின் மீது தவம் செய்யறதுக்கான காரணம், உள்ளிருந்து வரக்கூடியது ஜீவகாந்தம், வெளியிலிருந்து வரக்கூடியது வான்காந்தம். இந்த ரெண்டும் ஒரு இடத்துல அழுத்தம் கொடுக்குது. அந்த அழுத்தத்தை உணரக்கூடிய உறுப்பு தோல். இதை நம்ம செஞ்சிடறோம். அடுத்து நம்ம பௌதிக பிரிவுல இது வந்து என்னன்னா விண்ணுன்னு பேர். ஏன்னா விண்ணை தான் ஃபர்ஸ்ட் நம்ம செஞ்சிருக்கிறோம். அது உற்பத்திங்கிறதுனால நம்ம அதை தோலா செஞ்சிடறோம், தோலோடைய அடிப்படையை செஞ்சிடறோம். அடுத்து ரெண்டாவது என்ன வரும் அப்படின்னா சுவை உணர்வு. இப்போ சுவை உணர்வு எங்க அப்படின்னா ஒரு தாவரத்தை இருந்து அந்த புழு சுவைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த சுவை உணர்வுல இருந்து நாக்குங்கிற புலன் இயங்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ அதனுடைய தன்மையை நம்ம உணர்ந்துக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பஞ்சபூத பஞ்சேந்திரிய தவத்துல ரெண்டாவது செய்யக்கூடிய இந்த எந்திரியம் நாக்கு. இப்போ இது என்ன பண்ணுது அப்படின்னா ஒளி, அதாவது சுவைங்கிறது நீர், அந்த நீரோட தன்மை நமக்குள்ள இருக்கு. அதனாலதான் நாக்குல நம்ம அந்த தவறு செய்யறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் செஞ்சது விண்ணு, ரெண்டாவது செஞ்சது சுவைக்கு வந்து நீர். அடுத்து மூணாவது செய்யக்கூடியது என்ன அப்படின்னா மூக்கு. இந்த மூக்குக்கு என்ன அப்படின்னா இது வாசனை, இது வந்து காற்றோட தன்மை. எப்படி அப்படின்னா இங்கிருந்து ஏதோ ஒரு பொருள் வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த பொருள் என்ன பண்ணும், அதோட வாசனை நமக்கு தாக்கத்தை கொடுக்கும். எதன் மூலியமாக? அந்த வாசனை மூலியமாக. அதனால என்ன பண்றோம்னா அதை நம்ம மூக்கின் மீது மனம் வைத்து தவம் செய்யறோம். அடுத்த புலன் என்ன அப்படின்னா காது. இதுவும் காற்றின் மூலமாக தான் நம்முடைய என்ன ஒரு ஒலியை கேட்டாலும் அதில் எது வழியாக பார்க்குறோம், காதுகள் மூலியமா. அப்போ அதற்காக என்ன பண்றோம்னா காதுகளின் மீது நம்ம அந்த தவம் செய்கிறோம். அதற்கு அடுத்து என்ன பண்றோம்னா கண்கள். இப்போ கண்கள் பார்த்தீங்கன்னா நெருப்பு. இந்த ஒவ்வொரு புலன்களும் ஒவ்வொரு பூதத்தோடையும் தொடர்புடைய இருக்கிறது, எந்திரியங்களும் தொடர்புல இருக்கிறது. அப்போ அதனால இது வந்து கண்கள் வந்து நெருப்பு, நெருப்போடைய இதை வச்சு நம்ம செய்கிறோம். அப்போ அதை செஞ்ச கண்களை வந்து செய்யும் போது கண்கள் இருக்கக்கூடிய ஜீவகாந்தத்துடைய அளவு குறையும், திணிவு அதிகமாகும். அப்போ நம்மளுடைய மற்ற புலன்களுக்காக நிறைய விஷயம் கேட்டுக்கலாம். ஒருத்தவங்க கண்ணு தெரியல அப்படின்னா அவங்களால நிறைய நேரம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியும், நிறைய முக்கியமான நிகழ்வுகளை அவங்களால செயல்படுத்த முடியும். காரணம் என்னன்னா அவங்களுடைய ஜீவகாந்தம் அபரிவிதமாக அதிகமாக இருக்கும். ஏன்னா கண்களில் 83% எனர்ஜி நமக்கு செலவாகும் அப்படிம்பாங்க. அப்போ அந்த 83% என்ன பண்றாங்கன்னா திருப்பி உள்பக்கம் பயன்படுத்துறாங்க. அப்போ அந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிறைய ஜீவகாந்தத்தை செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த செலவு பண்ண ஜீவகாந்தத்தை திருப்பி புலன்கள் மூலியமாகவும் அந்த புலன்கள் மூலியமா செய்யறதை வச்சு அடுத்த நிகழ்வுக்கு வர்றதுக்கு தான் நமக்கு அடுத்து ஆகினைங்கிற தவத்தை நம்ம செய்யறோம். அப்போ தோல், நாக்கு, மூக்கு, காது, கண்கு, அதுக்கப்புறம் ஆக்கினை, அப்புறம் துரியம். இந்த அடிப்படையில இந்த பஞ்சேந்திரிய தவங்களும் செய்யறோம். இப்ப இந்த தவம் செய்யும் போது இதை அடிப்படையில் செய்யறோம். செய்யறதுனால நமக்கு ரெண்டு கருவிகள், அதாவது அறிவு கருவிகள், தொழில் கருவிகள், ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த அறிவு கருவிகள் தான் இந்த தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காதெல்லாம். கர்மேந்திரிய கருவிகள்னு சொல்லி தொழில் கருவிகள் இருக்குது, அதாவது செய்யக்கூடியது. இப்போ சென்ஸ் பண்ணுது, எனக்கு தண்ணி வேணும், அதாவது காற்று வேணுங்கிற சென்ஸ் பண்றதா அந்த புலன்கள். ஆனா இதை செய்ய வைக்கிறதுக்குன்னு ஒரு கருவிகள் தான் கர்ம இந்திரியங்கள் பேரு. தொழில், அதை செய்யக்கூடியது. அது கை, கால், வாய், குதம், பால்குறி. இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்றோம், செய்யறோம். அப்போ இந்த பஞ்சத்தன் மாத்திரையினால அழுத்தம் பெற்றதை அழுத்தத்தை காற்று மூலியமாக விண்ணாலும் ஒளிய விண்ணாலையும் இன்னொரு ஒளி, அதாவது ஒளி ஒளி வெளிச்சத்துக்கு ஒரு ஒளி, ஓசைக்கு ஒரு, அதான் திருவள்ளுவர் தெளிவாக போட்டிருப்பார், அது ஓசைன்னு சொல்லியிருப்பார். அடுத்து சுவை, அப்போ மனம். இது எல்லாமே எதை பொறுத்து இருக்குன்னா விண்ணுடைய கூட்டு இணைப்பு, அதற்கு ஏற்ற மாதிரியான அமைப்பு தான் நம்ம உடம்புல இருக்கு. அப்போ இந்த ரெண்டுக்கும் சேர்ந்து தான் வான்காந்தம் ஜீவகாந்தம் தொடர்பு படுத்தி தான் நம்ம இந்த பஞ்ச தவத்தை என்ன பண்றோம், இது செய்யறோம். இது செய்யும் போது நமக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா உயிருடைய ஆற்றல் மிக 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 சேமிப்பாகும். அந்த சேமிச்சால் மட்டும்தான் நம்மளால மற்ற தவங்களை சிறப்படைய முடியும் அப்படிங்கிறதுக்காக.